ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நம்ம T N P S C பொதுத்தமிழ் தான் பார்க்குறோம். முக்கியமான லெசன் eleventh eleventh ஸ்டாண்டர்டில் இயல் ஒன்பதில் சித்தர் உலகம்னு ஒரு லெசன் இருக்குது. அதிலேருந்து தான் நான் கொஸ்டின் எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, சித்தர்கள் சமயங்களில் இருக்கும் தேவையற்ற சடங்குகளை விரும்பாதவர்களாக இருந்தாங்க. சித்தர்கள் சமயங்களில் இருக்கும் தேவையில்லாத சடங்குகளை விருந் விரும்பாதவர்கள். மனித வாழ்வில் குறித்து மெய்யியல் கோட்பாடுகளை முன்வைத்தவர்கள் யாருன்னா சித்தர்கள் தான். சித்தத்தை வென்று சித்து என்னும் பேரி பேரறிவினை பெற்றவர்கள் சித்தர்கள். தொல்காப்பியம் திருக்குறளிலும் காணப்படும் நிறைமொழி மாந்தர் என்னும் சொல்லுக்கு உரியவர்கள் ஆன்சர் சித்தர்கள். தொல்காப்பியம் திருக்குறளிலும் காணப்படும் நிறைமொழி மாந்தர் என்னும் சொல்லுக்கு உரியவர்கள் சாரி சித்தர்கள். சித்தன் எனும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். நாடுகாண் காதையில தான் சித்தன் என்னும் சொல் இடம்பெற்றிருக்கு. நூல் வந்து சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட்டு, அறிவு வேறு ஞானம் வேறு என்று உலகிற்கு விளக்கியவர்கள் சித்தர்கள். யோக மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் தங்களின் உயர் நெறியாக கொண்டவர்கள் சித்தர்கள். பிறப்பறுத்தவர்கள் என அழைக்கப்பட்டனர். பிறப்பறுத்தவர்கள் என அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னா சித்தர்கள் தான். நெக்ஸ்ட்டு, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்று சொன்னவர் அகத்திய ஞானம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாங்கிற கூற்று அகத்திய ஞானம். நெக்ஸ்ட், சித்தர்கள் என்பதன் பொருள் நிறைவடைந்தவர்கள். சித்து என்னும் பொருள் சொல், மனம், கருத்து, ஆன்மா இதெல்லாம் வந்து சித்து என்பதன் பொருள்கள். சொல், மனம், கருத்து, ஆன்மா எல்லாமே சித்து அப்படிங்கிறது தான் குறிப்பிடுது. தமிழ் பேரகராதியின்படி சித்து என்பதன் பொருள் மெய்யறிதல், வெற்றி, காரியம் கைகூடல். சித்தர்களுடைய நோக்கம் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகமும் அப்படிதான் சித்தர்களுடைய நோக்கமாக கொண்டு அவங்க வாழ்ந்ததா இருக்கு. சித்தர்களுடைய காலம் திருமூலர் காலம். சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர். இதுதான் வந்து இப்போ குரூப் ஃபோரில் இந்த கொஸ்டின் லாஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யாருன்னு, அவர் திருமூலர் தான். இவருடைய காலம் கிபி ஐந்து முதல் கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை. நெக்ஸ்ட்டு சிவவாக்கியார். அவர் வந்து சித்தர்களில் கலகக்காரர் என்று கருதப்படுபவர். சித்தர்களில் கலகக்காரர் என்று கருதப்படுபவர் யாருன்னா சிவவாக்கியார் தான். அவர் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். மற்ற சித்தர்களுடைய காலம் பதினான்காம் நூற்றாண்டு முதல் வாழ்ந்தவர்கள். முதல்ல மற்ற சித்தர்களுடைய காலம் பதினான்காம் நூற்றாண்டு முதல் வாழ்ந்தவர்கள். பதினெண் சித்தர்கள் என்ற வழக்கில் பதினெட்டு என்பது எண்ணிக்கையை குறிக்காமல் மாறாக அவர்கள் பெற்ற பதினெட்டு பேறுகளை குறிக்கிறது. பதினெண் சித்தர்கள் அப்படின்னா அது எண்ணிக்கையை குறிக்கல, மாறாக அவர்கள் பெற்ற பதினெட்டு பேறுகளை குறிக்கிறது. நெக்ஸ்ட், சித்தர்களை குறித்து எனக்கு முன்னே சித்தர் பல இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் சொல்லியிருக்கவர் பாரதியார். திருமூலரின் கடவுள் கொள்கை என்பது ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், ஒன்றோன் ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு என்று பாடியவர் பட்டினத்தார். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு என்று பாடியவர் பட்டினத்தார். சித்தர்கள் பற்றி மெய்ப்பிக்கின்ற பாடல்கள் சித்தர்கள் பற்றிய மெய்ப்பிக்கின்ற பாடல்கள் மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம், நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். இதுதான் வந்து சித்தர்களுடைய மெய் சித்தர்களை பற்றி மெய்ப்பிக்கிற பாடலடிகள். நெக்ஸ்ட்டு, தன்னை அறியும் ஞானம் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா அந்த பாடல் வரி ஞானத்தின் மிக்க அரி அறநெறி நாட்டில்லை. இது வந்து திருமந்திரத்துல தான் இது இடம்பெற்றிருக்கு. தன்னை அறியும் ஞானம் பற்றிய கூறும் நூல் திருமந்திரம். இந்த பாடல் வரிகள் தான். பாடல் எண் வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் வரிகள். திருமந்திரம் திருமந்திரம் நூலில் தான் தன்னை அறியும் ஞானம் பற்றி கூறுகிற நூல். வீடு பேறு என்பதே கூட தன்னை அறிதல், தான் தான் தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தாமே தானே தமக்கு தலைவனாய் நிற்கும் என்பது யாருடைய வாக்கு? ஆன்சர் திருமூலர். தன்னை அறிவதற்கு நான் என்னும் அகங்காரம் அழிய வேண்டும். நாடோநாத அமிழ்தம் உண்டு நான் அழி அழிந்து நின்ற நாள் இப்படின்னு சொன்னவர் சிவவாக்கியார். சித்தர் பாடல்களில் முதலில் நம் நினைவில் வருவது ஆழ்ந்த சமூக உணர்வே. நெக்ஸ்ட், சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று கூறியவர் யார்? அறிஞர் கா கைலாசபதி. சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று கூறியவர் யார்? ஆன்சர் அறிஞர் கா கைலாசபதி. இன்றைய சமூகத்தை மிகவும் அல்லல் படுத்தும் சாதி கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பாடியவர்கள் ஜாதி பேதம் ஒதுங்கின்ற தன்மை என்ன தன்மையோ அப்படின்னு சொன்னவர் சிவவாக்கியார். நெக்ஸ்ட், சாதி பிரிவினையே தீயை மூட்டுவோம் அப்படின்னு சொன்ன சித்தர் வந்து பாம்பாட்டி சித்தர்.
நெக்ஸ்ட், ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் அப்படின்னு சொன்ன சித்தர் வந்து பத்திரிகிரியார். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் அப்படின்னு சொன்னவர் பத்ரிகிரியார். நெக்ஸ்ட்டு, சித்தர்களை ரசவாதிகள் என்று கருதப்படுபவர் தமிழ தமிழகத்தில் பரவலாக காணப்பட்டுச்சு. சித்தர்களை ரசவாதிகள்னு யாரு கருதுனாங்கன்னா தமிழகத்தில் பரவலாக காணப்பட்டது அப்படி அப்படி சொல்றது. சித்தர்கள் தங்களின் யோக சாதனையை எவ்வாறு கருதினர்? ரசவாதம். ரசவாதம் தான் சித்தர்கள் தங்களுடைய யோக சாதனையை கருதியிருக்காங்க. நெக்ஸ்ட், இந்த பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நல்லா பார்த்துக்கலாம். அட்டமா சித்திகள், இதில் வந்து அனிமா அப்படிங்கிறது வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே அனிமா அணுவை போல சிறந்து சிறுத்து நிற்கும் ஆற்றல். அனிமானா அணுவை போல சிறுத்து நிற்கும் ஆற்றல். இதில் வந்து அந்த மூணு சுழினா தான், இதுலேயும் மூணு சுழினா தான் அணி அணு. இது ஒரு ட்ரிக்ஸ் மாதிரி ஷார்ட்கட் மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அனிமா அணுவை போல சிறுத்து நிற்கும் ஆற்றல். மகிமா வரையறையற்ற விரிந்து படரும் ஆற்றல். லகிமா காற்றில் மிதக்கும் ஆற்றல். கரிமா எங்கும் வியாதித்திருக்கும் ஆற்றல். நெக்ஸ்ட்டு பிராகாமியம் இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஈசத்துவம் படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். ஈசன்னா தெரியும் படைக்கிறவர் அப்படின்னு, அதை வச்சு ஷார்ட்கட்டாக வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. வசித்துவம், வசித்துவம்னா உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல், வசியப்படுத்தி நம்ம இதில் ஆளுகை செய்கிறதுன்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காம வாஸ் வாய்ஸ் வாய்த்துவம், காம வசாயித்வம் அப்படிங்கிறது விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரசவாதி எவ்வாறு தாழ்ந்த உலோகத்தை தங்கமாக மாற்றுகிறானோ அவ்வாறே சித்தரும் தம்முடைய உடல் உள்ளம் சார்ந்து நிற்கும் உயிரை எந்த சார்புமற்ற உயர்ந்த ஆன்ம நிலைக்கு மாற்றுகிறார். ஒவ்வொரு சித்தரும் ஒரு ஆன்மீக ரசவாதியாகிறார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனா உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு இந்த வரிகளை சொல்றது வந்து திருமந்திரம் நூல் தான். எழுதினவர் திருமூலர். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாடல் வரிகளை பாடினவர் கடுவெளி சித்தர். நெக்ஸ்ட், இயற்கையின் ரகசியங்களை அறிந்தவர்கள் சித்தர்கள். அண்டத்தில் பிண்டம் பிண்டத்தில் உள்ளது. அண்டம் என்பது சித்தர் மொழியாகும்.
சித்தர்களுடைய குழு உக்குறி மறைப்பொருள் கூற்றுகளாக குழு உக்குறிகளாக தான் எழுதப்பட்டுள்ளன. சித்தர்கள் வந்து குழு உக்குறி வச்சு தான் ஒவ்வொன்றும் எழுதியிருக்காங்க. யோகம், தந்திரம், மருத்துவம் என்ற மூன்று கூறுகளை அறிந்தவர்களால் மட்டுமே பொருள் காணத்தக்கவையாக இருந்திருக்கு. சித்தர்களுடைய மறைப்பொருள் எல்லாமே, கூற்றுகள் எல்லாமே யோகம், தந்திரம், மருத்துவம் என்ற மூன்று கூறுகளை யார் அறிந்திருக்காங்களோ அவங்க மட்டுமே பொருள் காணத்தக்கவையாக இருக்கு. மாங்காய்ப்பால் அப்படின்னா மாங்காய்ப்பால் எனும் சொல் குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறு கூறுகிறது. மாங்காய்ப்பால் எனும் சொல் குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறுகிறது. செகண்டு, குறியீட்டு சொற்கள் கொண்ட பாடல்கள் குவிந்து இருப்பது சித்தர் இலக்கியங்களில் தான். குறியீட்டு சொற்கள் கொண்ட பாடல்கள் குவிந்து கிடப்பது யாருடைய இலக்கியங்கள்னா சித்தர் இலக்கியங்களில் தான் குவிந்து கிடக்கிறது. லாஸ்ட்டாக அந்த லெசனில் ஒரு பாட்டு, வள்ளலார் பாட்டு கொடுத்துருந்தாங்க, பாடல் வரிகள். அது இதுதான். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுமென்கிறேன் வெண்ணிலாவே. இது வள்ளலாருடைய பாடல் வரிகள் தான். இதுதான் அந்த லெசனில் லாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த லெசனில் இருக்கிற எல்லா கொஸ்டின் நான் எடுத்துட்டேன் ஸ்டூடெண்ட். நீங்கள் நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக TNPSCக்கு கொஸ்டின் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.